வார்த்தை ஏதும் பேசிட தோணல வாழ்வே இனி நீ தாண்டி காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரண்டி. ஏதோ ஏதோ ஒன்று எனக்குள்ளே நுழைந்து ஆயுள் ரேகை நீளச் செய்கிறதே. காதல் ரேகை.
ரோஷினிமா,
சொல்லுங்க மாமா.
என் கண்ணுக்கு என்னவோ இன்னைக்கு மூக்கு மூலியமா அழகா தெரியுற, ஏன்டி அப்படி?
அப்போ இவ்வளோ நாள் அசிங்கமாக இருந்தனா?
ஏய் அப்படி சொல்லலை, என் பொண்டாட்டி எப்போவுமே அழகுதான். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகா தெரியுறாளே, அதனால தான் கேட்டேன்.
அப்படியா? ஏதோ அடி போடுற மாதிரி தெரியுது.
அடி போடுற மாதிரி தான் தெரியுது, ஆனால் அடி போடுறதுக்கான வழி நடக்காது போலயே.
நீங்கள் தான் நடத்துகிறேன்னு சொன்னீங்களே மாமா, ஏன் உங்களால் ஏதோ ட்ரை பண்ண முடியலையா?
ஏய் அதெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், கூடிய சீக்கிரம் நடக்க தான் போகுது பாரு.
பார்க்கலான்னு. ரோஷினிமா வாங்க அத்தை. ரெண்டு பேரும் எங்கள் ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா? ம் ஆமாம் அத்தை, இன்றைக்கி ஒரு மீட்டிங் இருக்குது. ஸோ அதனால தான் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். சீக்கிரமாக கிளம்பிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்துடுவீங்களா?
ஏம்மா கேட்குற?
ஏய் நான் உங்ககிட்ட பேசினா என் மருமகள்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன் மாமா உங்களுக்கு மாமியார் மருமகளும் 1000 பேசுவோம், குறைஞ்சது 1001ஆச்சும் பேசுவோம். நடுவில் நீங்கள் எதுக்கு வரீங்க?
அது சரிதான், தேவைதான் எனக்கு இதெல்லாம்.
அதானே, மருமகளும் மாமியாரும் 1000 பேசுவோம், உனக்கு எதுக்குடா?
பேசுங்க, நான் எதுக்கு அதுக்கு?
அப்போ வெளியில் போறேன்றியா?
என்னை அசிங்கப்படுத்துறதுக்கு வேற யாரும் தேவையில்லன்னா நீனே போதும்.
அவருடா பெருசா வாய் பேச வந்துடுவான்.
அப்படி என்ன ரகசியமா இருக்கும், நம்மளை தள்ளி விட்டு போய் பேசுறாங்க?
சொல்லுங்க அத்தை. ஏன் ரோஷினி சீக்கிரமாக ஆஃபீஸ் போனால் சீக்கிரமாக வந்துடலாமா இன்னைக்கு? தெரில அத்தை, ஒர்க் இருக்கிறத பொறுத்து தான். ஏன் அத்தை ஏதாவது விசேஷமா? விசேஷந்தான், வீட்டுக்கு சீக்கிரமாக வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். புரியல அத்தை, ஏன் வெளியில் எங்கேயாவது போகிறோமா? வெளியிலலாம் எங்கேயும் போகலாமா, இருந்தாலும் வீட்டுக்கு சீக்கிரமாக வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு அத்தை நினைக்கிறேன். வர முடியுமா இன்னைக்கு?
என்ன பேசுது இந்த அம்மா?
அதான் எதுக்கு அத்தை? முறைப்படி எல்லாம் நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம், ஆனால் நடக்காது போலயே. அதான் சரி நாங்களே நடத்தி வச்சலான்னு முடிவு பண்ணிட்டோம். அத்தை என்ன சொல்கிறீங்கன்னு புரியல. இல்லை, நேத்தி அங்கே போயிட்டு வந்தோம். அன்பழகி மகா ரெண்டு பேரும் மாசமாக இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதை கேட்டோன்னே நம்ம வீட்டிலே ஒரு புள்ள மாசமாக இருக்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருக்கும் சந்தோஷமும் இருந்துச்சு. மகாவை நம்ம பிரித்து பார்க்கல, நம்ம வீட்டு புள்ள தான், அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்க போது அதெல்லாம் சந்தோஷம் தான். இருந்தாலும் என்னதான் நம்ம ஆசைப்பட்டு சொன்னாலும் ஆசைப்பட்டு வச்சுக்கணும்னு நினைச்சாலும் கொஞ்ச நாள் தானே வச்சுக்க முடியும், உரிமை கொண்டாட முடியும். அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு அந்த புள்ள போய் தானே ஆகணும். ஆமா அத்தை, அதுக்கு என்ன இப்போ? அதான் சொல்கிறேன், ஆசைக்கு எத்தனை நாள் தான் பக்கத்து வீட்டிலேருந்து பிள்ளைய தூக்கிட்டு வந்து கொஞ்சிறது, நம்ம வீட்டில் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு கொஞ்சணும்ல. அத்தை என்ன அத்தை இன்னும் அத்தை நிற்கிட்டு நிற்கிறேன்? ஏய் இதுக்கப்புறம்லாம் உன் அத்தைக்கு பொறுமை இல்லைன்னு, எனக்கு பேரனும் பேத்தியோ வேணும். புரியுது அத்தை, அதெல்லாம் வர வேண்டிய நேரத்தில் வரும். வர வேண்டிய நேரத்தில் வரணும் அப்படின்னா கால காலத்தில் எல்லாம் நடக்கணும், அப்பதான் வர வேண்டிய நேரத்தில் வரும். புரியுதா? இந்த அத்தையே பேச வச்சு பார்க்காதம்மா.
அப்படி என்ன பேசுகிறாங்க ரெண்டு பேரும்? காதில் கூட விழ மாட்டுது. அவ்வளோ பெரிய சீக்ரெட் என்ன?
அதனால தான் அத்தை ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஏன்னா நீங்கள் ஒன்றும் முடிவெடுக்கிற மாதிரி தெரியல. அதான் சரி நம்ம தான் இதுக்கு ஸ்டெப் எடுத்து ஆகணும்னு சொல்லிட்டு முறைப்படி சாங்கியம் சம்பிரதாயம் எல்லாத்தையும் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். அத்தை 4 கிழமெல்லாம் பார்த்தாச்சு, இன்னைக்கு தான் நல்ல நேரம்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், இன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரமாக வர முடியுமா? இல்லை ஆஃபீஸ்க்கே போகாமல் வீட்டிலே ரெஸ்ட் எடுத்தாலும் ஓகே தான். அத்தை என்ன அத்தை அப்படி இடிச்சேன்னு பார்த்துக்கோயேன். இதுக்கப்புறம்லாம் அத்தை பொறுமையாக இருக்க மாட்டேன் பார்த்துக்க. எனக்கு பேரன் இல்லை பேத்தி இல்லை ரெண்டுமே பெற்று கொடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான். எனக்கு இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வேணும். பெற்று கொடுக்குறீங்க, பெற்று கொடுத்துட்டு நீங்கள் மாட்டுக்கு போய் பிஸ்னஸை பாருங்க, நான் மாட்டி என் பேர புள்ள கூட விளையாண்டுக்கிட்டு பொழுது கழிச்சுக்கிறேன். அதை விட்டுட்டு சும்மா ஆஃபீஸ் வேலை அப்படின்னு அலைஞ்சிட்டு இருப்பீங்க அப்படின்னா என்னாலலாம் ஒத்துக்க முடியாது இதுக்கப்புறம். அதுக்கு என்ன அத்தை சடனாக இப்படி சொல்கிறீங்க? ரொம்ப நாளாக நானும் தேதி பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். தேதி ஒன்றும் கரெக்டாக பிடிபடலை பார்த்துக்க. இன்றைக்கி தான் தேதி நல்லா இருக்குன்னு சொல்லிருக்காங்க. அதனால எல்லா ஏற்பாடும் பண்ண சொல்லியாச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் சாயந்தரம் ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரமாக வரணும், அவ்வளோதான். அதை சொல்கிறதுக்காக தான் இப்போ வந்தேன். இது என்னன்னு அவன்கிட்ட நீயே சொல்லிடு, அவன்கிட்ட என்னத்தை சொல்ல சொல்கிறேன். அதனால தான் உன்கிட்ட சொல்கிறேன். சீக்கிரமாக ஆஃபீஸ்லேருந்து வர வேண்டியது உங்கள் ரெண்டு பேரோட வேலை, அவ்வளோதான். சரி நான் போகிறேன், அவன்கிட்ட விஷயத்த சொல்லிவிட்டு சாயந்தரம் சீக்கிரமாக வந்துடுங்க. அத்தை நான் எதுவும் சொல்லலை. நீ சொல்லு சொல்லாமல் போ, ஆனால் ஏற்பாடு பண்ணது ஏற்பாடு பண்ணது தான். சாயந்தரம் சீக்கிரமாக வர வேண்டியது உங்கள் ரெண்டு பேரோட வேலை, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அத்தை அத்தை அவன்கிட்ட சொல்லிடு, நான் போறேன்.
மா என்ன விஷயமா என்கிட்ட சொல்லலாம்?
உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிருக்கேன், கேட்டுக்கடா.
ரோஷினி.
மாமா ஆஃபீஸ் கிளம்பலாமா?
ஏய் அம்மா என்கிட்ட ஏதோ சொல்ல சொல்லிட்டு போகிறாங்க. என்ன சொன்னாங்க அம்மா?
அது ஒன்றும் இல்லை, நம்ம போகலாம் வாங்க.
ஏய் சொல்லுடி.
ஒன்றும் இல்லை மாமா, நம்ம ஆஃபீஸ் போகலாம் வாங்க.
ஏய் ஒழுங்கா சொல்லுன்னு சொன்னேன்.
அது ஒன்றும் இல்லை, ஈவினிங் சீக்கிரமாக வர சொன்னாங்க.
ஈவினிங் சீக்கிரமாக வர சொன்னாங்களா? ஏன் வீட்டில் ஏதாவது விசேஷமா இல்லை வெளியில் எங்கேயாவது போகிறோமா?
அதைத்தான் நானும் கேட்டேன். அதுக்கு அவங்க சீக்கிரமாக வரணும்னு மட்டும்தான் சொன்னாங்க.
ஏய் ஒழுங்கா உண்மையை சொல்லு, எதுக்கு சீக்கிரமாக வர சொன்னாங்க?
மாமா எனக்கு தெரியாது, வர சொன்னாங்க அவ்வளோதான். உங்களால் வர முடிஞ்சா வாங்க, இல்லைன்னா போங்க.
பொண்டாட்டி ஏதோ பூங்காட்டம் ஆடுற மாதிரி இருக்கு.
நான் ஒரு போங்காட்டம் ஆடல, சீக்கிரமாக வர சொன்னாங்க அவ்வளோதான்.
அதான் எதுக்குன்னு கேட்குறேன்.
போங்க மாமா.
என்னடி வெக்காலம் படுற, மேட்ரு பெருசு போலையே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சொல்லுடி, ஒழுங்கா சொல்லு.
அது
அது
அவங்களுக்கு
அவங்களுக்கு
நேத்தி மகா அண்ணியை பார்க்கலாம் போயிட்டு வந்தோம்ல, அன்பழகி அண்ணியை பார்க்கலாம் போயிட்டு வந்தோம்ல.
ஆமாம் போயிட்டு வந்தோம். அதுக்கு இப்போ என்ன?
அங்கே போயிட்டு வந்து அவங்க கன்சீவாக இருக்காங்கன்னுலாம் தெரிய வந்துச்சுல்ல.
ஏய், என்ன இப்ப உளறிக்கிட்டு இருக்கா?
நான் ஒன்றும் வளரல, சும்மா இருங்க அண்ணா. அங்கே போயிட்டு வந்ததுனால அத்தைக்கு அங்கே போயிட்டு வந்த நினப்பாவே இருந்துச்சாமா. அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைங்களாம் நம்ம தூக்கிட்டு வந்து வச்சிருந்தோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் தானே தூக்கிட்டு வந்து வச்சிருக்கலாம். என்னதான் மகானியன் இந்த வீட்டு பொண்ணுன்னு சொன்னாலும் நம்ம குழந்தைய கொஞ்ச நேரம் தானே வச்சிருந்துருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கொடுத்து தானே ஆகணும்.
ஆமா, கொடுத்துதான் ஆகணும். இப்போ உங்க அத்தை வந்து உன்கிட்ட என்ன பேசுனாங்க? நீ என்னத்தை கேட்ட? இப்ப நீ என்னத்தை உளறிக்கிட்டு இருக்க?
ஐயோ, புரிய மாட்டுதே உங்களுக்கு. அது அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து வச்சிருந்தாலும் நம்ம கொஞ்ச நேரம் தான் வச்சிருக்கலாமா? இந்த வீட்டிலே ஒரு குழந்தை இருந்தால் நம்ம யாருக்கிட்டையும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எப்போவுமே அந்த குழந்தை நம்ம கூட இருக்குமாமா. அதனால அவங்களுக்கு ஒரு இந்த வீட்டிலேருந்து ஒரு குழந்தை வேணுமா?
ஏய், ப்ராமிஸா புரியலடி.
புரியாது. ஐயோ சோடாபட்டி, இப்போ தானே நீ கொஞ்ச நாளாக தெளிஞ்சிருக்க. அப்படி இருக்கும்பொழுது இப்போ திடீர்னு இந்த மாதிரிலாம் சொன்னால் புரியாது தான் உனக்கு.
சோடா புட்டியா?
ஆமாம், சோடாப்பட்டி தான். அவங்களுக்கு இந்த வீட்டிலே ஒரு குழந்தை வேணும் அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் பெற்று கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் பெற்று கொடுக்குற மாதிரி இல்லையா, அதுக்கான ஸ்டெப் எடுக்கிற மாதிரி இல்லையா, அதனால் அவங்களே ஸ்டெப் எடுத்துட்டாங்களாம். நாளும் கிழமெல்லாம் பார்த்துட்டாங்களாம். அதனால ஈவினிங் சீக்கிரமாக வரணும்னு சொன்னாங்க.
புரிஞ்சிருச்சு, தெளிவா புரிஞ்சிருச்சுன்னா.
வாங்க ஆஃபீஸ் போகலாமா?
ரோஷினி, ஆஃபீஸ் போகணுமா என்ன?
மாமா
அதான் அவங்களே ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களேடி. நீ கேட்ட மாதிரி எல்லா ஏற்பாடும் அவங்களே பண்ணிடுவாங்க போல. அப்படி இருக்கும் பொழுது நம்ம இதுக்கு ஆஃபீஸ்க்கு போயிட்டு அப்புறம் சீக்கிரமா வரணும்னு ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்கிட்டு, அதனால தான்.
அதுக்கு
ஆஃபீஸ் போவேனா?
ஐயய்ய, இதெல்லாம் செட் ஆகாதுப்பா, நான் போகிறேன்.
ரோஷினி.
ஐயா நான் போகிறேன் மாமா. நீங்கள் வந்தால் வாங்க, வராட்டி போங்க. அத்தை சொல்லிட்டு போனதே ஒரு மாதிரியாக இருக்குது, இதில் நீங்கள் வேறு ஒரு ஃபார்முக்கு வந்துட்டீங்கன்னா.
ஏய் ஏய், எங்கடி போற?
எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்குது, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், பாய்.
போ போ, போயிட்டு எங்க வரணும்? இங்கே தானே வந்தாகணும். இன்னைக்கு ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. வா அண்ணன்.
நீங்களும் ஆஃபீஸ்க்கு வந்து சேருங்க, நான் கிளம்புறேன்.
இந்த வாரம் இரு. அடே அடே, என்னடா பண்றீங்க? டேய் சின்னு, உன்கிட்ட சொன்னல ஆன்லைன்ல ஒரு புக் ஆர்டர் போட்டிருக்கானே, அந்த புக்கு மார்னிங் தான்டா வந்துச்சு. How to லவ்வா? இது என்னடா புக்கு? டேய், how to learn love. அது ஃபுல்லா டைப்பிங்ல வரல புக்ல, அதான் how to லவ்னு மட்டும் டைப் ஆயிடுச்சு. Sorry for the spelling mistake. அட கருமமே. டேய், இதுக்கெல்லாமா புக்கு விற்கிறான்? டேய், பேப்பரா இருக்க உனக்கு கூட லவ் பண்ண தெரியுதுடா, கவிதை எழுத தெரியுதுடா. ஆனா எங்களுக்கெல்லாம் லவ்னா என்னன்னு புரியவே மாட்டுதுடா சின்னு. அதான் புக்கை படிச்சாச்சுன்னு தெரிஞ்சுக்கலானே. ஏன்டா உங்க கூட தான் சுத்துறானுங்களே, லவ் பண்ணவனுங்க, கல்யாணம் ஆனவனுங்க, புள்ள பெத்தவனுங்க, புள்ள பெக்காதவனுங்க, புள்ள பெத்துக்க போறவனுங்க, இவனுங்க எல்லாம் இருக்கானுங்களேடா. எந்த கேட்டகரியிலேயாச்சும் ஒரு கேட்டகரி கிட்ட போய் எப்படா லவ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருந்தா கூட அவனுங்க கிளாஸ் எடுத்திருப்பானுங்களேடா. எங்கடா சொல்லி தரானுங்க? எங்க சொல்லி தரானுங்க சொல்லு? ஏன்டா ஜெகனே நீ வெக்ஸ் ஆயிட்ட? உனக்கு தான் ஆளே இல்லையடா.
ஆளே இல்லதான், ஆனா ஆளுன்னு ஒண்ணு வந்தா அதை எப்படி லவ் பண்ணணும்னு எனக்கு தெரியணும்லடா. அப்படி சொல்லு மச்சான். ஆள் எனக்கு இப்பதான்டா ஒண்ணு கிடைச்சிருக்கு தெரியுமா சின்ன? ஹாஸ்பிட்டல்ல அட்மின்ல ஒரு புள்ள இருக்கே நான்சி, அந்த புள்ள என்ன ஒரு மாதிரி பார்வை பார்க்குது தெரியுமாடா. அது லவ் தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு நான் லவ்வோட பேசினா மட்டும்தானடா தெரியும். அதனால தான்டா வினோ சொல்ற ஐடியா கரெக்டா இருந்துச்சு, சரி ஃபாலோ பண்ணலாமேன்னு இந்த புக்கை காலையிலேயே உட்காந்து படிச்சுட்டு இருக்கோம். அடே அடே வினோத்து, நீ தான் ஆல்ரெடி லவ் பண்றியடா. 6 வருஷமா சொல்லாத லவ்வை அந்த புள்ளையே லவ்னு உனக்கு புரிய வச்சு ஓகே பண்ணிடுச்சுடா. அப்படி இருக்கும்போது நீ ஏன்டா அந்த புக்கு கருமத்தை படிச்சுட்டு உட்காந்துருக்க? அடே சின்னு, அந்த புள்ள அதை லவ்னு தான் கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு, அதெல்லாம் எனக்கும் புரியுது. ஆனா எனக்கு லவ் பண்ண தெரியலன்னு அந்த புள்ள இன்சல்ட் பண்ணுதுடா. அதனாலதான் இந்த புக்கை படிக்கலான்னு இருக்கேன். அப்படியே லவ் எப்படின்னு தாறுமாறா தக்காளி சோறா படிச்சு அப்படியே அவகிட்ட போயிட்டு அப்படி இறக்கலான்னு இருக்கேன். நீ என்ன நினைக்கிற? நான் இந்த பிளானை பத்தி கேவலமா தான் நினைக்கிறேன். ஆனா உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே. உங்க கூட இருக்கிறவனுங்க தான் எங்கடா ஃபுல் டைம் பிஸியாவே இருக்காங்க. இந்த வீட்டில் அண்ணன் ஒரு கேரக்டர் இருந்தாரு, இப்போ அண்ணி மாசம் ஆகிட்டாங்க. அவங்க கூடவே சேர்ந்து பிஸி ஆகிறதுக்கு அன்பழகி பாப்பாவும் மாசமாகுது இருக்கு. அது கூட சரவணன் போய் ஐக்கியம் ஆகிட்டான். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சீனியரா ஒருத்தன் ஒரு புள்ளைய பெற்றுட்டு இருந்தான். இப்போ அவனும் அடுத்த பிள்ளைக்கு நான் ரெடி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பொண்டாட்டியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரி யார்டா போய் நாங்கள் கத்துக்கிறது அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் வினோ அந்த ஐடியாவை கொடுத்தான். How to learn புக்கை படிச்சு நம்ம லவ் பண்றது எப்படின்னு கத்துக்கலாம்டா அப்படின்னு. சின்னு சரி வசந்தை இந்த கூட்டணியில சேர்க்கலாம் தான் பார்த்தோம். ஆனா வசந்துக்கு தான் அவ லவ் பண்ணாலும் பண்ணாலும் கல்யாணம் ஒன்று ஆக போகுது, லவ் பண்றது எப்படின்னு ஸ்ரீநிதியே கத்துக் கொடுக்குறான். ஆனா ஏன் ஆள் அப்படி கிடையாது, லவ் பண்றது எப்படின்னு போய் கத்துக்கிட்டு வா அப்படின்னு என்ன சொல்லுது. அப்படிலாம் ஒரு டிஃபிகல்ட்டா அவ ஆசை இருக்கும்பொழுது நான் அதை கத்துக்கிட்டு தானடா ஆகணும். ஐயோ பாவம், என்ன பண்றது இப்ப பசங்களை? ஏன்டா சின்னு, எனக்கு ஒரு டவுட் என்ன கேட்டு தொலை. உனக்கு என்ன டவுட்டு? ஏன் மச்சான், இந்த அஸ்வின் அண்ணனோட லவ் ஸ்டோரி கேட்டேன்டா. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திடீர்னு ஒரு புள்ள கொண்டு வந்து தாலியை கட்ட சொல்லுச்சு, நான் கட்டிட்டேன். அதுக்கப்புறம் அந்த புள்ளைய தெரிஞ்சுக்கும் போது எங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாரு. சரி, அதுக்கு அடுத்தது நம்ம சரவணன். அவனுக்கு என்னடா, அவன் லவ் மாட்டடா சின்னும். அவன் எப்படா லவ் பண்ணான்னு கேட்டா, அவன் இந்த ஊருக்கு சர்ஜரிக்காக வந்தானா. அப்படி வரும்பொழுது எங்கிருந்தோ மாங்காய் மரத்துக்கு அடிக்க போற கல்லு இவன் மண்டையில வந்து அடிச்சுதான். உசுர கொடுத்த காதல் அப்படின்ற மாதிரி பிளட் கொடுத்த காதல் அப்படின்னு அவன் ஒரு கதை சொல்றான். இப்படி தாண்டா அன்பழகிக்கும் எனக்குமான கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆச்சு. நான் அப்படியே பிக்கப் பண்ணிட்டேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் நம்ம வினோ காதல கூட எடுத்துக்கோயேன். வினோ எதுக்கு பாக்குறேன்னே தெரியாம வினோதினியை பார்த்தான். வினோதினி எதுக்கு பாக்குறோன்னே தெரியாம வினோவை பார்த்துச்சு. டேய் அவன் உண்மைதான் மச்சான், நீ சொல்ல அந்த கேன்டீனுக்கு போய் எதுக்கு நீ சமோசா திங்கிறன்னு உனக்கும் தெரியாது. அந்த புள்ள அந்த டைம்ல ஏன் சமோசா சாப்பிட வருதுன்னு அந்த புள்ளைக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்பொழுது இந்த காதல் சமோசாவில தான்டா தொடங்குச்சு. அது என்னவோ உண்மைதான். அந்த கேண்டீன் வச்சிருந்த சேச்சி போற சமோசா சூப்பரா இருக்கும் பாத்துக்க. அதனால தான்டா நான் அந்த சமோசாவை சாப்பிட போனேன். ஆனா நான் சேச்சியை பார்க்க போனேன், சேச்சி என்ன பார்க்கல. கடைசியில வினோ என்ன பார்த்து, நான் வினோவை பார்த்து ரெண்டு பேரும் பிக்கப் ஆனதுதான் மிச்சம். டேய் பாவி பயலே, அப்ப சேச்சியை பார்க்க தான் போனியா, வினோதினிய பார்க்க போலியா? ரெண்டுமே தான் மச்சான். சேச்சி அழகா இருப்பாங்க அவ்வளவுதான். பட் சேச்சியோட ஹஸ்பண்டுக்கு தெரியாம சைட் அடிச்சேன்டா.
டேய், அந்த சேச்சிக்கு ஹஸ்பண்ட் அவர்தான்றது கடைசியில தான் எல்லாருக்கும் தெரியும் தெரியுமா? கொஞ்ச நாள் எல்லாருமே அந்த சேச்சி பின்னாடி தான் சுத்திட்டு கிடந்தானுங்க. அதுக்கப்புறம் சேச்சி ஒரு நாள் டீ மாஸ்டர் தான் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லும்போது மொத்த பசங்களும் வெக்ஸ் ஆயிட்டானுங்க தெரியுமா? அந்த சேச்சிய நான் கூட சைட் அடிச்சிருக்கேன் மச்சான். அடே, சேச்சியை சைட் அடிக்கிறாதவங்க காலேஜ்ல கிடையாது. ஏன்னா சேச்சி அப்படி ஒரு அழகு பாத்துக்க. அட பைத்தியக்காரனுங்களா. டேய் உண்மையாதான்டா, சேச்சியை சைட் அடிக்க போன கேப்ல தான் ஏன் லவ் பிக்கப் ஆச்சு. சரிடா, இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க அந்த மேட்டர் சொல்லுங்க. டேய், என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அஸ்வின் அண்ணனோட லவ் ட்ராக் வேற, சரவணனோட லவ் ட்ராக் வேற. அதுக்கப்புறம் பார்த்துக்கோயேன், வசந்த் இருக்கான்ல, அவன் வந்து பைக்ல உட்காந்துதான். அப்போ போய் ஸ்ரீநிதி இடிச்சிட்டா. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரோட லவ்வும் ஒரு மாதிரி அடித்தடியிலே ஸ்டார்ட் ஆச்சு. ஏன் மச்சான் அடி வாங்கிலாம் லவ் பண்ணண்டா? அந்த கருமம் தான் எனக்கே தெரியுமே. உனக்கு தான் தெரியும்ல. ஸோ இப்படி எல்லாரோட லவ் ஸ்டோரியும் ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நிக்குது. நம்ம ரிஷியை கூட எடுத்துக்கோ, ஏன் ஹாஸ்பிட்டல் அட்மின்ல இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த பக்கி பயவுல எல்லாத்தையும் சிரிச்சு பேசுற மாதிரி தான் போய் அட்மின்லயும் நின்று பேசியிருந்திருக்கு. ஆனா அந்த புள்ளைக்கு இவனோட கேரக்டர்ல ஏதோ ஒன்று பிடிக்க போய் அங்கேருந்து நம்மளோட ரிஷிக்கும் நான்சிக்கும் லவ் ஸ்டார்ட் ஆகுது. சரிடா, இப்போ என்னதுக்கு? இப்போ எங்களோட கேள்வி எல்லாம், இப்போ எங்களுக்கு இருக்கிற கேள்வியெல்லாம், அஸ்வின் அண்ணன் லவ் மாதிரி ஏதோ ஒரு பொண்ணு திடீர்னு வந்து தாலி கட்ட சொல்லுமா? இல்ல சரவணன் லவ் மாதிரி எங்க இருந்தாவது மாங்காய் அடிக்கிறதுக்கு ஒரு கல்லு வருமா? இல்ல வசந்த லவ் மாதிரி ஒருத்தி பைக்ல வந்து மோதுவாளா? இல்ல நம்ம சேச்சியை சைட் அடிக்க போன நம்ம வினோ லவ் மாதிரி சமோசா சாப்பிட ஏதாவது ஒரு புள்ள கேன்டீனுக்கு வருமா? இல்ல சும்மா மொக்க போட்டவனை பார்த்து, இல்ல டாக்டர் நீங்க நல்லா பேசுறீங்க, உங்க பேச்சு தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு ரிஷிக்கிட்ட நான்சி சொன்ன மாதிரி நம்ம ஜெகன் கிட்ட யாராவது வந்து சொல்லுவாங்களா அப்படின்றது தான் இப்ப எங்களோட கேள்வியே. இவனுக்கு எந்த ரூபத்துல எப்படி காதல் வரப்போகுது? மச்சான் மச்சான் என்னடா இதுல சின்னுவை விட்டுட்டீங்க? சின்னுக்கு எப்படிப்பட்ட காதல் சொல்ல பார்க்கும்? வசந்த் காதலை சேர்த்து வைக்கிறதுக்கு சின்னு தேட போய் அங்கேருந்து ஒரு அம்முக்குட்டியை கண்டுபிடிச்சிட்டு வந்து நம்ம சின்னுக்கு கூட ஒரு லவ் ஸ்டோரி இருக்குல்லடா. அடே அடே, ஏன்டா இப்ப ஏன் காதல் இழுக்கிற? இல்ல மச்சான், எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆங்கிள் லவ் செட்டா இருக்குல்ல. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு மட்டும் லவ் எப்படி வரும்னு தெரியலையேடா. எப்படி வரும்னு நீங்களாம் பார்த்து சொல்லுங்களா. பார்த்து சொல்றதுக்கு நாங்க என்னடா டைம் டிராவல் பண்ணி போக முடியுமா? இல்ல உக்காந்து ஜோசியம் தான் பார்க்க முடியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன் லவ் எனக்கு வேணும், ஏன் லவ்வர் எனக்கு வேணும், ஃபியூச்சர் ஒய்ஃப் எனக்கு வேணும். அவ எப்படி வருவான்னு சொல்லு, எனக்கு தெரியாது. எனக்கு இப்ப என் லவ்வரை பத்தி தெரிஞ்சுக்கணும். என்னடா திடீர்னு கேக்குற? நேத்தி பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைக்கிற காளான்ற மாதிரி இன்னும் எனக்கு இப்பவே வேணும் இப்பவே வேணுங்கிற. நான் எங்கடா போய் தேட முடியும்? எனக்கு எப்படி தெரியும்? சின்ன சின்ன சொல்லுடா, எனக்கு எப்படிடா அமையும் ஆளு? ஏம்மா அட்மினு, இவன் தொல்லை தாங்க முடியல, ஏதாவது ஒரு புள்ளைய கோத்து விடுமா? I need my lover. அட கொடுமையே.
என்ன நம்மளை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இந்த பயவுள்ள மாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஏய் ஏய் வைஷு, இல்லை நீங்கள் இந்த மாதிரி இந்த டைமுக்குலாம் வரக்கூடாது, வர்றது தப்புன்னா. ஏய் நான் எப்பவும் இந்த நேரத்துக்கு தானாடி வருவேன் உங்கள் வீட்டுக்கு ஒன்றை பார்க்க. வரக்கூடாது இந்த மாதிரி டைமுக்கு. ஐயய்யே, எனக்கு லவ்லாம் இல்லை சீனியர். லவ் இருக்கான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, நான் ஒரு நாள் முடிவு சொல்லுவேன். சொல்லுவேன்னா. ஏய் இங்கே பாருடி, நான் வீட்டுக்கு போட்டாலும்னா. நீங்கள் வந்ததில் தப்பில்லை, வந்தது வந்துட்டீங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க, பரவாயில்ல, நான் உங்ககிட்ட பேசுகிறேன். பைத்தியம் முத்திருச்சு, ஒன்றும் சொல்கிறதுக்கு கிடையாது. ஒரு புள்ள காதலிக்காத வரைக்கும் அந்த புள்ள கூட சுற்றலாம். அதே காதலிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோயேன், அந்த புள்ள கூட சுற்றினா நம்ம பைத்தியம் ஆயிடுவோன்னா. உங்கள்கிட்ட பேசல, உங்களை பார்க்கலனா என் மனசுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் நான் அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்கு தெரியுமா? எனக்கு எந்த மாதிரி இருக்கு தெரியுமா? சீனியர். எம்மா ஜூனியரே. போங்க சீனியர். எட்டி போயிட்டு கோடி ஆரஞ்சு ரூம் பார்த்துக்க. ஏய் பூமாரி, என்னாச்சு? ஏன் தனியா பேசிக்கிட்டு இருக்க? யாரு? நான் தனியா பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிதானே? ஆமா, நான் பார்க்கும்போது இப்போ ஏதோ தனியா பேசிக்கிட்டு இருந்தியே, நான் மட்டும்தான் இங்க இருக்கேன். என்கிட்ட பேசின மாதிரி தெரியல, நீ தனியா பேசின மாதிரி தான் இருந்துச்சு. அதான் கேட்குறேன், ஏன்டி தனியா பேசிக்கிட்டு இருக்கேன்? அதான் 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 உங்க வீட்டில் உனக்கு கல்யாணம்னு முடிவு பண்ணப்பவே நான் உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணியிருந்திருக்கணும். அதையும் தாண்டி நீ காதல் கருமன்னு தேடி போன பத்தியா, அதுக்கப்புறம் நான் சுத்தமாக கட் பண்ணியிருந்திருக்கணும். இந்த ரெண்டு டைம்லையுமே உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணாம இது வரைக்கும் உன் கூட ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பத்தியா, நான் தான் என்னதான் சொல்லணும். ஏ ஏன்டி என்ன திட்டுற? காதல் வந்துருச்சு உனக்கு, காதல் வந்துருச்சு புரியுதா? அதுக்காக என் கழுத்தா இருக்காதடி. அதெல்லாம் எதுவும் வரலன்னா நீ வாய மூடு. சும்மா எனக்கு காதலும் வராது கன்றாவியும் வராது. சும்மா அவர் பேசுறாரு அவ்வளோதான். யாரு? அவர் மட்டும்தான் பேசுறாரு, நீங்க எதுவும் பேசல அப்படிதானே? ஆமாண்டி, உங்க மனசுல காதல் வரல அப்படிதானே? அப்படிதான். இவ்வளோ நேரம் நீ தனியா பேசல, நான் தான் தனியா பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படிதானே? ஆமாண்டி. நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, வீட்டுக்கு போட்டுமா? ஏன்டி அதுக்குள்ள போறேன்? இன்னும் எவ்வளோ நேரம் இருந்தாலும் நீ தனியாக தான் பேசிக்கிட்டு இருப்ப. ஏன்டி தனியாக பேசுகிறேன்னு கேட்டால் நான் தனியாக பேசுகிறேன்னு எனக்கே நீ புரிய வைக்க ட்ரை பண்ணுவ, நம்ப வைக்க ட்ரை பண்ணுவ. அதனால் இந்த விளையாட்டுக்கு நான் வரல. இதுக்கப்புறம் நீ ஒரு சிந்தனையோட நீயா இருந்தால் மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணு, நான் வந்து உன்னை பார்த்துட்டு போகிறேன். மற்ற டைமில் எனக்கு ஃபோன் பண்ணி வாடி போர் அடிக்குது பேசிக்கிட்டு இருக்கலாம், வாடி நம்ம ரெண்டு பேரும் அடுத்த ஃப்யூச்சரில் எம்ஏ படிக்கிறத பற்றி யோசிப்போம் அப்படின்லாம் ஏதாவது படிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டேன் ஏய், நான் உண்மையிலே படிக்கிறது ரிலேட்டடாக தாண்டி உங்ககிட்ட பேசுறதுக்கு கூப்பிட்டேன். ஆமா, இவ படிச்சு கிழிக்க போறா அப்படியே. இப்ப காதல் கல்யாணம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் படிப்பேன், எனக்கு சீனியர் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. ம், சீனியர் தானே, நல்லா சப்போர்ட் பண்ணுவார். எப்படி எம்இ ஜாயின் பண்ணும்பொழுது ரெண்டு பேரும் பேரண்ட்ஸாக உங்கள் பிள்ளைய கூப்பிட்டு வந்து ஒன்றா ஜாயின் பண்ணுவீங்களோ? ஏய், இப்படிலாம் பேசாதானே, நாங்கள் அப்படிலாம் வரமாட்டோம். நீங்கள் பேசுறத பார்த்தா அப்படிதான் தெரியுது. எனக்கு தெரிஞ்சு எம்ஏ ஜாயின் பண்ணும்பொழுது கூட உன் பையனையோ பொண்ணையோ கூப்பிட்டு வந்து கிளாஸ் ரூமில் உட்கார வைக்க போறேன்னு. ஏய், வயசுக்கு தகுந்த பேச்சு பேசுன, தப்பு தப்பா பேசாத. காதல் கருமன் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, அப்புறம் இதெல்லாம் தப்பு ரைட்டுன்னு எதுக்குள்ள வருது? இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம், அதெல்லாம் காதலுக்குள்ள வராது. காதல் வேற, கல்யாணம் வேற, குழந்தை வேற, ஃபியூச்சர் வேற. எந்த வேற வேணாலும் விற்க கற்றுக்கொன்ன லேகியம் கடை போடுவியோ இல்லை நாட்டு மருந்து கடை போடுவியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் உன் கூட இனிமேல் கூட்டு சேர்றதுக்கு நான் ரெடியாக இல்லை. ஏன்னா காதல் வந்துட்டாலே கன்றாவியே யோசிக்க தோணும். காதல் வந்துட்டாலே எழுத்தாப்புல உட்காந்துருக்கிறவங்கள வச்சு செய்யணும்னு தோணும். அதனால நான் பலியாட ஆக விரும்பல. அப்படிலாம் சொல்லாதடி பூமாரி. அப்படிதான் சொல்லுவேன், அதுக்கு மேலேயும் சொல்லுவேன். அதனால நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நீ தனியாகவே உக்காந்து நல்லா வெயில் அடிக்குது பாரு, அங்கே போய் உட்காந்துக்கோ. அப்பதான் இன்னும் மண்டை நல்லா சூடாகி நல்லா இன்னும் நல்ல ஐடியாலாம் வரும். லவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால நிழலில் உட்காந்துருக்காத, போய் வெயிலில் உட்காந்து யோசிஎன்ன. பூமாரி பூமாரிய வேற மாதிரி பேச வச்சிடாதண்ண, ஒழுங்கா போயிடு. பேசுறா பேச்சு. ஏய், லவ் வந்தா இப்படிலாம் பேசுவாங்களாடி? லவ் வந்தா இப்படிலாம் யோசிக்கணும்னு தோணுமாடி? இங்க பாரு, அடிச்சிடுவோம் பத்துக்கா. ஏய் சொல்லுடி, எனக்குன்னு இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு நீ தானடி. அதுவும் நம்ம ஊரில் இருக்க, வேற நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வெளியூரில் இருக்காங்க. ஃபோன் பண்ணி கேட்டால் கூட இதுக்கான கரெக்டான ஆன்சரை சொல்ல மாட்டாங்க. நீ தானே எப்போ பார்த்தாலும் என் பிரச்சனையை தீர்த்து வைப்ப. அப்படி இருக்கும்பொழுது நீ தானடி இப்போ சொல்யூஷனை சொல்லணும். அப்போ எனக்கு இருக்கிறது இப்போ லவ்வா? என் மனசுல லவ் வந்துருச்சா? ஏய், சத்தியமாக கல்லெடுத்து அடிச்சிடுவாண்டி. ஏய் சொல்லடி, என் மனசுல லவ் வந்துருச்சா? சரி வராது, இங்க ஒரு கல்லு கிடந்தது, ஈரம் வரேன் பைத்தியமாக்கிடுவா போல நம்மள. ஏய் ஏய், உண்மையிலே கல்லை தேடுறியா? உண்மையாவே கல்லை தான் தேடுறேன். உன் மண்டையை உடச்சாதாண்டி இப்போ எனக்கு சரி வரும். பைத்தியக்காரி, இவ பைத்தியமானது பத்தாதுன்னு என்னையும் பைத்தியமாக்க ட்ரை பண்றா. இந்த கல்லை எடுப்போமா? கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கு, இதால் அடித்தாதான் அவளுக்கு வலிக்கவும் வலிக்காது, நம்ம அடித்த சாட்டிஸ்ஃபேக்ஷனும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இந்த கல் எடுத்து அடிப்போம்னா. ஏய் பூமாரி, நான் போயிட்டேன், நீனும் போயிட்டு வந்தேன். எங்க போனாலும் தப்பிக்க முடியாதுன்னு ஒழுங்கு மரியாதையும் அடி வாங்கிட்டு போயிட. மண்டையை சூடாக்கிட்டு ஓடுறேன். முடியாதே, இதோ வர இரு.
படிங்கடா, இன்னும் என் புக்கை வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி என்னதான் போட்டிருக்குன்னு பார்ப்போம். மச்சான், நான் இங்கிலீஷ்ல படிக்கிறேன், நீ தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுன. புக்கு கருமத்தை வாங்குனீங்க, அதை தமிழ்ல வாங்கி தொலைச்சிருக்க கூடாதா? தமிழ்ல கிடைச்சது, பட் தூய தமிழ்ல கிடைச்சது, அதனால தான். ஏய் பாடிடா முதல்ல. If you love your woman, you have to understand what she says with her eyes. ஒரு பெண்ணை காதலிக்கும் பட்சத்தில் அவள் கண்களால் சொல்வதை புரிந்து கொள்ள வேண்டும். Only you understand what she says with her eyes can you understand her feelings. அப்படி அவள் கண்களால் சொல்வதை புரிந்து கொண்டால் மட்டுமே அவள் உணர்வுகளை நாம் புரிந்து கொள்ள முடியும். அது எப்படி மச்சான் முடியும்? இப்படிதான் மச்சான் போட்டிருக்கு. A look thought her eyes is like her saying, I love you 100 times. The love expressed in her eyes is more emotional than the love expressed in words. நான் சொல்றேன்னா, அவள் கண்களால் பார்க்கும் ஒரு பார்வையே அவள் 100 முறை I love you என்று சொல்வதற்கு சமம். வார்த்தையில் கூறும் காதலை விட கண்களில் பரிமாறும் காதலே உணர்வு பூர்வமானது. அப்படிதானே மச்சான்? பைத்தியங்க முத்திருச்சுன்ன இதுங்கெல்லாம் இந்த புக்கை பார்த்துக்கிட்டு இந்த புக்கை லவ் பண்ணுங்களா இல்லை வரப்போற புள்ளைய லவ் பண்ண போதுங்களான்னு தெரியலையே. மச்சான், அப்போ ஒரு பொண்ணோட கண் பார்வையிலே அவளோட காதல் என்னன்னு புரிஞ்சிருமாடா? அப்படிதான் சொல்றாங்க. அவ கண் பார்வையிலே எல்லா கதையும் சொல்லி முடிச்சிருவாளா மச்சான்? அந்த கண் பார்வையில இருக்கிற காதலை உணர்றவன் மட்டும்தான் அவளோட உணர்வுகளையும் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உன்னை தேடினேன், யாரிடம் தூது சொல்வது என்று நான் உன்னை சேர்வது என் அன்பே. உறங்காமலே உளறல் வரும் இதுதானோ ஆரம்பம், அடடா மனம் பறிபோனதே அதில் தானோ இன்பம். காதல் அழகானதா இல்லை அறிவானதா, காதல் சுகமானதா இல்லை சுமையானதா. மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உன்னை தேடினேன், யாரிடம் தூது சொல்வது என்று நான் உன்னை சேர்வது. நீ வந்ததும் மழை வந்தது நெஞ்செங்கும் ஆனந்தம், நீ பேசினால் என் சோலையில் எங்கெங்கும் பூவாசம். என் காதல் நீலா என்று வாசல் வரும், அந்த நாள் வந்துதான் என்னில் சுவாசம் வரும். மச்சான், நான் ஒன்று உங்ககிட்ட கேட்குறேன், ஒழுங்கா பதில் சொல்லணும்னா சொல்றா. இல்லை, அன்னைக்கு எதிர்பார்ப்பு இல்லைன்றதெல்லாம் சொன்னேன், கரெக்டு தான். பட் பொண்ணு இந்த ஊர்லேயே பாருங்கன்னு சொல்லிட்டேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் உண்மையிலே நான் திரும்ப கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத, எதிர்பார்ப்பு எதுவும் இல்லையா?
எதிர்பார்ப்புனா எதிர்பார்ப்பு இருக்கு. எப்படி சொல்கிறது, என்னை கேரிங்காக பார்த்துக்கணும், எங்கள் அம்மாவோட பிளேஸை ரீப்ளேஸ் பண்ணணும். ஸோ எனக்கு பாசனா என்னன்னு புரிய வச்சது இந்த ஊர் தாண்டா, பாசனா என்னன்னு புரிய வச்சது இந்த குடும்பம் தாண்டா. ஸோ உங்களெல்லாம் விட்டு போக எனக்கு மனசும் கிடையாது, இந்த ஊரை விட்டு போகவும் எனக்கு மனசு கிடையாது. இப்படி எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த இந்த ஊர்லேருந்து ஒரு பொண்ணு வந்தால் அவள் என் மேலே இன்னும் பாசமாக இருப்பான்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு நடுவில் அந்தஸ்து அழகு அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அவள் பாசமாக இருந்தாலே எனக்கு போதும் தான் தோணுது. உண்மைதான். உங்கள் அப்பா இருக்கிற வசதிக்கு உனக்கு எல்லாமே பண்ணிடுவார். ஸோ வசதி இம்பார்ட்டன்ட் இல்லை தான். பட் எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு, அதனால தான். நான் தான் சொல்லிட்டேனே, அந்த பொண்ணு படிச்சிருக்கணும்னு நான் ஆசைப்படல, அவள் பணக்காரியாக இருக்கணும்னு நான் ஆசைப்படல. லைஃப்பை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாளா, ஸோ ஃபேமிலியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாளா, கடைசி வரைக்கும் ஃபேமிலியே இல்லாத எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஒரு ஃபேமிலி கேர்ளாக வருவா அப்படின்றதே போதும்டா. உன்னோட ஹீரோயின் எங்கே இருக்காங்களோ பார்ப்போம். அதான் பாடிட்டானே. ஸோ அவன் ஹீரோயின் அவன் பார்க்குறப்ப மழை வருமோ என்னவோ, எல்லாருக்கும் கல் வந்தது, பைக் வந்தது. ஸோ ஜெகனுக்கு மழை தான் வரும்னு நினைக்கிறேன். ஏண்டா இன்னைக்கு நைட் ஷிஃப்ட் நம்ம போனால் போதுமா? போதும் தான் நினைக்கிறேன். ஏன்னா மார்னிங் ஷிஃப்ட்டு சரவணன் போகிறேன்னு கிளம்புனா. ஏன்னா இதுக்கப்புறம் நைட் ஷிஃப்ட் அவனால ரொம்ப பார்க்க முடியாதுல்ல, ஒய்ஃப் கன்சீவாக இருக்காங்க. ஆமாம், அதுவும் கரெக்டு தான். அவனால இதுக்கப்புறம் நைட் ஷிஃப்ட் போக முடியாது. அப்புறம் அவங்க கூட இருக்கணும்ல கொஞ்ச நாளாவது. அதான் நம்ம நைட் ஷிஃப்ட் பார்த்துக்கலாம். சரி, அவனும் அஜயும் கொஞ்ச நாள் டே ஷிஃப்ட் பார்க்கட்டும் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்கானுங்க. அப்போ ஜாலி தானே. அது வரைக்கும் நம்ம how to love படிப்போன்னு.
என்கிட்டயே தப்பிச்சோட பாக்குறேன். இப்ப எப்படி கல்ல அடிக்கிறான்னு மட்டும் பாரு. ஏய், என்னெல்லாம் அடிக்க முடியாதுன்னு நான் வீட்டுக்குள்ள போயிடுவேன்.
வைஷு என்னடா யாருக்கிட்டயோ பேசிட்டு ஓடி வந்துட்டு இருக்கான். ஓடி வராளா?
ஏய் வேணாடி. ஐயோ ஐயோ அண்ணா.
யார் வெல்லுவார்? யார் வெல்லுவார்? யார் வெல்லுவார்? யார்?